அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பது, கண்ணியப்படுத்துவது பற்றிய நாங்கள் விடயங்களை பார்த்து வருகின்றோம். அந்த வகையிலே உலகத்திலே இருக்கக்கூடிய அனைவரை விடவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதரிடத்திலே விருப்பத்துக்குரியவராக மாற வேண்டும் என்பதை நாங்கள் பார்த்தோம். ஒருமுறை உமர் இப்னுல் கத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கூறினார்கள், அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் எனக்கு மிகவும் விருப்பத்துக்குரியவர்கள். உலகத்திலே இருக்கக்கூடிய அனைவரை விடவும் நீங்கள் எனக்கு விருப்பத்துக்குரியவர்கள். ஆனால் என்னை தவிர உங்களை விட என்னை நான் நேசிக்கிறேன் என்று சொன்னார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கூறினார்கள், வல்லதி நஃப்ஸி பியதிஹி ஹத்தா அகூன ஹப்ப இலைக பின் நஃப்ஸிக ஹத்தா ஹப்ப அகூன ஹப்ப இலைக மின் நஃப்ஸிக. எனது ஆத்மா யாருடைய கையில் இருக்கிறது அவன் மீது சத்தியமாக நான் உங்களை விட உங்களிடத்திலே விருப்பத்துக்குரியவனாக மாறும் வரையில் நீங்கள் உண்மையான மோமினாக முடியாது என்று சொன்னார்கள். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், ஃபஇன்னக்கல் ஆன ஹப்பு இலைய மின் நஃப்ஸி, இப்பொழுது நீங்கள் என்னை விட விருப்பத்துக்குரியவர்கள் என்று சொன்னார்கள். இப்பொழுது என்னை விட உங்களை நான் நேசிக்கிறேன் என்று சொன்னார்கள். அப்பொழுது நபி அவர்கள் கூறினார்கள், அல் ஆன யா உமர், உமரை இப்பொழுதுதான் நீங்கள் சரியாக கூறிவிட்டீர்கள் என்று சொன்னார்கள். இந்த நபி மொழி நபி மொழியிலிருந்து நாங்கள் விளங்கிக் கொள்வது, ஒருவர் தன்னை விடவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே நேசிக்க வேண்டும் என்பதை தெளிவாக நாங்கள் புரிந்து கொள்கின்றோம். அடுத்ததாக, இந்த உலகத்திலே அல்லாஹு தஆலாவை தவிர அனைத்து படைப்பினங்களை விடவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதை முற்படுத்த வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய நேசத்தை அடியொட்டியே நபி அவர்களுடைய நேசமும் இருக்கின்றது. அல்லாஹ்வுக்காக வேண்டியே நபி அவர்களை நாங்கள் நேசிக்கின்றோம். அல்லாஹு தஆலாவுடைய நேசம் ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே அதிகரிக்கும் பொழுது, அல்லாஹு தாலாவை பற்றிய அன்பு நேசம் ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே அதிகரிக்கும் பொழுது நபி அவர்களுடைய நேசமும் அதிகரிக்கின்றது. அதே போன்று அல்லாஹு தாலாவுடைய நேசம் ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே குறையும் பொழுது நபி அவர்களுடைய நேசமும் குறைந்து விடுகிறது. எனவே யாரெல்லாம் அல்லாஹு தாலாவை நேசிக்கின்றார்களோ அவர்கள் அல்லாஹுக்காக வேண்டி எதனையும் நேசிப்பார்கள், விரும்புவார்கள். இதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நேசம் வைப்பது, அன்பு வைப்பது, அவர்களை கண்ணியப்படுத்துவதை, அவர்களை பின்பற்றுவதையும் வேண்டி நிற்கிறது. யாரெல்லாம் நபி அவர்களை நாங்கள் விரும்புகின்றோம், நேசிக்கின்றோம் என்று கூறுகின்றார்களோ அவர்கள் நிச்சயமாக அந்த நபியை கண்ணியப்படுத்த வேண்டும், அவர்களுடைய வழிமுறைகளை பின்பற்றியாக வேண்டும். அதே போன்று உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுடைய வார்த்தைகளை விடவும் அந்த நபியுடைய வார்த்தையை முற்படுத்த வேண்டும். அந்த நபியுடைய சுன்னாவை கண்ணியப்படுத்த வேண்டும், மேன்மைப்படுத்த வேண்டும். இதுவே நபி அவர்களை நேசிப்பதற்கான அடையாளமாகும். இமாம் இப்னு கையம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்றார்கள், மனிதன் மீது வைத்திருக்கக்கூடிய மதிப்பும் நேசமும் அல்லாஹு தஆலாவின் மீது வைத்திருக்கக்கூடிய மதிப்பு நேசத்தை துயர்ந்ததாகவே இருக்க வேண்டும். உதாரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதும் கண்ணியப்படுத்துவதும் அவர்களை தூதராக அனுப்பி வைத்த அல்லாஹ்வை நேசிப்பதை மதிப்பதை அடியொட்டியாக இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறான் என்பதற்காக அவர்களது சமூகத்தார்கள் அவர்களை நேசிக்கிறார்கள். மேலும் அல்லாஹ் அவர்களை கண்ணியப்படுத்துகிறான் என்பதற்காக இவர்களும் கண்ணியப்படுத்துகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரை அல்லாஹு தாலா அவர்கள் மீது அன்பையும் கண்ணியத்தையும் வழங்கியிருக்கிறான். இதனால்தான் சஹாபாக்களும் அவர்களுடைய உள்ளங்களிலே நபி அவர்களை விட மரியாதைக்கும் அன்புக்கும் உரியவர்கள் யாருமே இருக்கவில்லை. அம்ர் இப்னுல் ஆஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதின் பின்னால் அவர்கள் கூறுகின்றார்கள், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால் நபி அவர்களை விட என்னிடத்திலே வெறுப்புக்குரியவர்கள் யாருமே இருக்கவில்லை. எப்பொழுது இஸ்லாத்தை நான் ஏற்றுக்கொண்டேனோ அந்த நேரத்திலிருந்து அவர்களை விட நேசத்துக்கும் மரியாதைக்கும் உரியவர்கள் என்னிடத்தில் யாரும் கிடையாது என்று அம்ர் இப்னுல் ஆஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். இதன் தொடரை இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்திலே நாங்கள் பார்ப்போம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.